கேரள மாநிலம் வயநாடு அருகே மாவோயிஸ்ட் மற்றும் கேரள அதிரடிப்படை இடையே துப்பாக்கி சண்டை நடைபெற்றுள்ளது. கேரள மாநிலம் வயநாடு அருகே மாவோயிஸ்டுகள் மற்றும் கேரள அதிரடிப்படை இடையே துப்பாக்கி சண்டை நடைபெற்றுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் விக்னேஷ் இணைப்பில் உள்ளார். விக்னேஷ், என்ன நடக்கிறது? விரிவான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
ஹரிணி, பார்த்தோம்னா கேரளா மாநிலத்தில் பார்த்தோம்னா கடந்த 26ஆம் தேதி வந்து ஒரே கட்டமாக 20 மக்களவை தொகுதிகளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தேர்தலானது நடைபெற்றது. இதுக்கு 2 தினங்களுக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா கேரள மாநிலம் வயநாட்டில் உள்ள வந்து கம்பமலை அப்படின்ற பகுதியில வந்து இந்த மாவோயிஸ்டுகள் வந்து அந்த பகுதி மக்கள் வாழும் அந்த பகுதிக்கே சென்று வந்து ஓட்டு போடுறதால வந்து எந்த பயனும் இல்லை, நீங்க ஓட்டு போடக்கூடாது அப்படின்னு சொல்லி மாவோயிஸ்டுகள் வந்து அந்த பகுதி மக்கள் வந்து பிரச்சாரம் செஞ்ச நிலையில வந்து பரபரப்பாக அந்த வீடியோ வந்து பகிரப்பட்டது. இந்த நிலையில வந்து தொடர்ந்து வந்து அந்த பகுதியில் வந்து தேர்தல் வேட்டை நடைபெற்ற நிலையில வந்து இன்றைய தினம் காலையில வந்து பார்த்தோம்னா அந்த தண்டர்போல்ட் போலீசாருக்கும் இந்த மாவோயிஸ்டுகளுக்கும் வந்து துப்பாக்கி சூடானது நடைபெற்றது. மொத்தமாக 9 முறை இந்த துப்பாக்கி சூடு நடைபெற்றதாக அந்த பகுதி மக்கள் வந்து தெரிவிக்கிறாங்க. தொடர்ந்து வந்து அந்த பகுதி முழுவதும் வந்து சுற்றி வளைக்கப்பட்டு தீவிர கண்காணிப்பு பணி வந்து ஈடுபட்டு வருகிறது. கடந்த 26ஆம் தேர்தல் அந்த தேர்தலின் போது வந்து பார்த்தோம்னா அந்த மாவோயிஸ்டுகள் வந்து அச்சுறுத்தல் காரணமாக வந்து இந்த வயநாடு மாவட்டம் முழுவதும் வந்து பார்த்தீங்கன்னா அதிக அளவு தீவிரவாத தடுப்பு தண்டர்போல்ட் போலீசார் வந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு இருந்தாங்க. தொடர்ந்து இந்த தீவிரவாத தடுப்பு தண்டர்போல்ட் போலீசார் வந்து கம்பமலை பகுதியில் வந்து தற்போது தீவிர தேர்தல் வேட்டையை நடத்திட்டு வராங்க. ஹரிணி.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி விக்னேஷ். கேரள மாநிலம் வயநாடு அருகே மாவோயிஸ்ட் மற்றும் கேரள அதிரடிப்படை இடையே துப்பாக்கி சண்டை நடைபெற்றுள்ளது. தமிழர்கள் அதிகம் வாழும் கம்பமலை பகுதியில் மோதல் ஏற்பட்டதால் பதற்றமான சூழல் நிலவியுள்ளது. ரயில் நிலையங்களுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுத்த முதியவர் கைதாகியுள்ளார். சமீப